லைஃப் டைம் டார்கெட்டை கேட்டுருவோம். அதை கொடுத்துட்டாருன்னா இவருக்கு கோயிலை கட்டிடுவோம். நான் கேட்டதிலிருந்து 6 மாதம் அந்த லைஃப் டைம் டார்கெட் அச்சீவ் பண்ணி முடிச்சுட்டார். நம்ம கேட்டதை அவர் கொடுத்துட்டார்ல, அவரு கோயில் கட்டிட்டேன், கட்டிட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
கோயில் கட்டிட்டீங்களா? கட்டிட்டீங்களா?
அந்த மந்திரத்தை நான் சொல்றதுக்கு உங்கள்ட்ட எந்த பணமும் வாங்கல. ஜஸ்ட் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நடந்தா சரி, நடக்கலனாலும் சரி, உங்களுக்கு ஒரு நட்டமும் இல்லை. ஒருவேளை உங்க வாழ்க்கை மாறிட்டா. சித்தர்களுக்கு வந்து நெய் தீபம் ஏத்துனா ரொம்ப பிடிக்கும். அதனால நெய் தீபம் ஏத்துங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்துல கூப்பிடுங்க. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு நீங்க டெய்லியும் 1008 முறை சொல்லுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் 7 நாள்ல உங்க பிரச்சனை தீருது. 3400 பேரும் நான் கூப்பிட்டேன் எனக்கு காட்சி கொடுத்தார், நான் கூப்பிட்டேன் எனக்கு ரிப்ளை வந்துச்சு. அவரை பார்த்து தான் இந்த முறுக்கு மீசையும் இந்த தலப்பாகையும் நான் வச்சேன். தியான நிலையில ஒரு சிலையை வடிவமைச்சாரு. அவ்வளோ அற்புதமா இருக்கு. அந்த கருங்கல் சிலை அப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கு. கேளக்கியர் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஆற்றல். நீங்க வாங்க அப்படின்னு. அப்பதான் ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளையாக பறந்து வந்தார். பறந்து வந்து அப்படியே என் டேபிள் மேலே உட்காந்தார். அப்படியே சிறகு அடிக்குது ஒரு பட்டர்ஃப்ளை. 100% பட்டாம்பூச்சி ரூபத்தில் உங்க வீட்டுக்கு வர்றாரு. இப்படியெல்லாம் கூட ஒரு தெய்வம் வந்து மிராக்கல் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லுங்க. நீங்க 1008 முறை எப்போ இந்த மந்திரம் சொல்லிட்டீங்களோ அந்த தண்ணியில நீங்க சொன்ன அத்தனை மந்திரம் உரு ஏறிடும். நான் கன்சல்டேஷன் நிறுத்திட்டேன், வேலை செய்யலை, வருமானம் வரல, பட் இங்கே எந்த பஞ்சமுமே வரல. இதுதான் என் வாழ்க்கையில் இன்னொரு மிராக்கல். சொன்னா கூட கண்ணில் தண்ணி வருது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.